ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அப்படி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி எங்கள் வயலில் தான் செய்கிறோம், வாங்க பார்க்கலாம்.
A few moments later.
இப்போ பாருங்கள், நாங்கள் பிரியாணிக்கு வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கோம். நானும் எங்கள் அத்தையும் தான் நறுக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் நறுக்கியாச்சு. இப்போ தக்காளி நறுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் குட்டி குட்டியாக தான் நறுக்கிட்டு இருக்கோம் தக்காளி. இது வந்து கிரேவிக்கு நறுக்கிட்டு இருக்கோம், சிக்கன் கிரேவிக்கு. பிரியாணி கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கலாம், நல்லா வதங்கிடும்.
த்விகா என்ன பண்ற? ம்
அத்தை வந்து தக்காளி நறுக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து புதினா அரிஞ்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம போய் அடுப்பை பற்ற வச்சிடலாம். நாலு தீக்குச்சி எதுக்கா போடணும்.
காட்டுமா வருமா எதிரிமா இதுக்கு மட்டும் என்னைய காட்டுறேன்.
வரேன்.
எங்கள் அண்ணன் பற்ற வைப்பாரு.
சூடம் பற்ற வைக்கணும்ல, எங்கள் அத்தை எங்கள் அண்ணன் பற்ற வைக்கிறாங்க.
எங்கள்
ஆ சூடம் பற்றிருச்சு, சாமி கும்பிட்டுக்கலாம். பிரியாணி நல்லா வருதுன்னு கும்பிட்டுக்கலாம்.
சாமி கும்பிடலன்னா பிரியாணி வராதோ?
குழஞ்சி போயிடல.
கொல கொலன்னு.
One hour later.
எத்தனை கிலோ பிரியாணி சொன்னீங்களா?
எத்தனை கிலோனா ரெண்டு கிலோ பிரியாணி செய்கிறோம். நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் சமைக்கிறோம். இவங்க வந்து எங்கள் அண்ணன்.
வெங்காயம் போடுங்க. போட்டுருங்க போட்டுருங்க எல்லாமே. அதில் பாதி மட்டும் போடுங்க.
அரை கிலோ வெங்காயம் போடுற ரெண்டு கிலோ பிரியாணிக்கு. வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கும். பச்சை மிளகாய் எடுத்துட்டு வந்துடுறேன். தக்காளி எடுத்துட்டு
அஞ்சு நிமிஷம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதங்கணும் அப்படின்னு சொல்லுங்க.
ம்
மிளகா போட்டுறியா? சரியா?
முழுசாவே போடலாம் பிரியாணிக்கு.
நாலு மிளகா போடுங்க அப்படின்னு சொல்லு. போடுயா?
பிரியாணிக்கு வந்து மிளகா போடுறோம், முழுசாவே போடலாம், பிரச்சனை இல்லை. இது அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிரும் வெங்காயம். வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாமா? வதங்கட்டும் வெங்காயம். மூடி வச்சிருந்தா டக்குன்னு வதங்கிடும்.
கொஞ்சம் சத்த நேரம் மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம்
கொஞ்சமாக நான் உப்பு சேர்க்குறேன், கல் உப்பு. டக்குன்னு வதங்கிரும் பொன்னிறமாக. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். உப்பு எதுக்கு போடுறோம்னா வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்குறதுக்கு தான் உப்பு போடுறோம். உப்பு பத்தாடி உப்பு அப்புறம் லாஸ்ட் சேர்த்துக்கலாம் சிக்கன் போடுறப்ப. உப்பு அழகா எரிய விட்டு
பேஸ்ட், கோல்கேட் பேஸ்ட்,
உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
உங்க பேஸ்ட்ல உப்பு, உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா பாருங்க. இஞ்சி பூண்டு போடுறோம், நானூறு கிராம் போடுறோம் ரெண்டு கிலோவுக்கு.
போதும் போதும் சார், போதும் போதும். மிளகாத்தூள்.
இஞ்சி பூண்டு போட வந்தாங்க வெங்காயமே கொதிக்கிறதே தெரியுதுங்க. இது கொதிச்சுச்சா எரிஞ்சானே தெரியலங்க.
இவரு என்னதான் சொன்னாரோ தெரியல.
வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே தக்காளி எடுத்து வந்துடுறேன்.
அதுக்குள்ள போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாமா?
டீ
டீ எந்த டீ? இந்த டீயா இல்லை இந்த டீயா? எப்படி டீ வேணும்?
வாங்க எங்க தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம். அப்படியே கேமரா திருப்பிட்டு வாங்க.
இல்லை, நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மாஸ்டர் தான் சொல்லிட்டு இருந்தாரு, டப்புனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டா தக்காளி போட்டாவே போயிட்டு ஒரு டீ டீ சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு.
என்னன்னு
மிளகாத்தூளியா?
இப்பயே பார்க்குறேன். தயிர் ஊற்றிக்கிறேங்க.
மிளகாத்தூள் எடுத்துருவாங்க.
எங்க தோட்டத்துல
ஆனா வச்சுக்கேன், இல்லை
தக்காளி லாஸ்ட்.
மாஸ்டர் வந்து மிளகாத்தூள் கேட்குறேன்.
ராகவி மச்சான், நீங்கள் சமையல் கற்று தர மாதிரி இல்லை, சமையலே கற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
பார்த்தா
ஏன்
நீங்கள் பண்ணுறதை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆ கற்றுக்குவோம். ஏன் இதுல என்ன இருக்கு, கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டே சமைப்போம், இல்லை கத்திக்கிட்டு கூட சமைப்போம். எப்படி வேணா சமைப்போம். நீங்க ஆ என்னண்ணே?
லாஸ்ட்ல டேஸ்டா இருக்குல்ல, அது போதும்ல. ம் லாஸ்ட்ல நீ பிரியாணி வேணாம்னு சொல்லிட்டு போயிருவியா?
ம் இல்லை திங்காம தான் போயிருவீங்களா?
ஒரு கட்டு கட்டுற முத ஆளு
மாமா
வீடியோல எடுத்துட்டு இருக்கிறாங்க.
நீ தான். ஆ
மாமா
நூறு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
என்னாச்சு ராகவி, ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்க?
மிளகா பொடி மூக்கலை. நீ ஒரு நீ ஒரு அட்டண்டன்ஸ் போட்டா சாமி
அழுற.
நூறு போட்டால் போதும்.
ஐயோ
தங்கப்பிள்ள.
நூறுரூவா காசா?
நூறு மிளகாத்தூள்.
நீ நீ ஒரு
மாஸ்டரோட பையன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பா இங்க பாரு தங்கம். மாமா பாரு உட்காந்துச்சு.
தூக்கம் வந்துடுச்சு. என்னடா பிரியாணி கலரே ஒரு டைப்பாக இருக்குது, வெங்காய கலர்லாம்.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஏங்க இதுக்கு என்ன?
தக்காளி எப்பங்க போடுறது?
பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி எடுத்துருவாங்க. அப்படியே தயிரும் எடுத்துருவாங்க.
போட்டுக்கலாம்.
இருமா, வீடியோ இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன், இப்போ சொல்லு.
புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் தயிரானே
சாம்பல் பறக்குது, தேவைப்பட்டவங்க சாம்பலும் அள்ளி உள்ளே போட்டுக்கலாம்.
நீ என்ன சாப்பிடலாம் இங்கே வேணாங்கிறீங்க.
தயிர் தயிர் ஊற்றுதானே ஏன்னா
ஆ தயிர் ஊற்றுங்க.
நெக்ஸ்ட் வந்து தயிர் ஊற்றுறோம்.
போதும் போதும். நானூறு தயிர் ஊற்றிக்கோங்க. நானூறு இல்லாட்டி ஐநூறு ஊற்றிக்கோங்க. நல்லா புளிப்பான தயிராக ஊற்றிக்கோங்க. புளிப்பு சேர்க்க சேர்க்க தான் பிரியாணி நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழம் லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
மூக்கே சவுண்டு போச்சுட்டு வேற
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொதிச்சுக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் சேர்ந்து அதோட கொதிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி வாசம் வருதா?
பாருங்க, நான் கறி கழுவ போறேன். பிரியாணிக்கு தான் கறி கழுவ போறோம். இது வந்து எங்க தோட்டம். எங்க தோட்டத்துல தான் இப்ப தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு. அது வந்து எங்க கேணி. கேணியை காட்டுங்க. அது வந்து எங்க கேணி. இல்லை, இது ஃபுல்லா ஃபுல்லா தண்ணி இருந்துச்சு. நாங்க எங்க வயலுக்கு போட்டு இறைச்சிட்டோம் தண்ணிய. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கறி கழுவியாச்சு. நெக்ஸ்ட் போய் பிரியாணியில போட்டுடலாம் கறியை. இது வந்து பிரியாணிக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தட்டை எடுத்து மூடிக்கோங்க.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும்.
அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும்.
தட்டை எடுத்து மூடிக்கலாம்.
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் தட்டு உள்ளே போட்டுக்கணும்.
எப்படா நான் சொல்றது?
என்ன நடந்துச்சு மச்சான்? சம்பவம் சம்பவம் நடந்துச்சாட்டுக்கு.
இல்லை இல்லை, தட்டை எடுத்து மூடி வச்சோம். குண்டா சின்னதாயிடுச்சு, தட்டு பெருசாயிடுச்சு. மாற்றி சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்.
இப்பயே பிரியாணி வாசம் கப கப பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில பிரியாணி கட்டி சாப்பிடாம கூட இருக்கேன்.
அந்த கேணியில மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு போற, அதை காட்டு.
தக்காளியும் வதங்கிருச்சு, வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ நாங்கள் ஒன்றரை கிலோ கறி எடுத்திருக்கோம். ரெண்டு கிலோ பிரியாணிக்கு போட போகிறோம். இப்போ வந்து கறியை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் எடுத்திருக்கோம். மூடி வச்சுருவோம். உங்களுக்கு எப்படி பீஸ் வேணுமோ அப்படி வெட்டிக்கலாம் பீஸு. எங்களுக்கு பெருசாக வேணும்னா நாங்கள் பெருசாக வெட்டி வாங்கிட்டு வந்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பிரியாணிக்கு வந்து துளசி பிரிஞ்சு தான் எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு மூணு கழுவி கழுவி எடுத்து வந்துடலாம். நாங்கள் இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். நாங்கள் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்ற போகிறோம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கோமோ அந்த அளவுக்கு ரெண்டு க குண்டா தண்ணி ஊற்றணும்.
கறி போட்டதுக்கப்புறம் அரிசி ஒரு
அரிசியை தண்ணி ஊற்றிருக்கோம். அரிசியை கலந்துட்டு இருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு தண்ணி பிடிச்சிடலாம் அரிசிக்கு. இது எங்கள் வயலில் உள்ள தண்ணி. தண்ணி வேகமாக வந்துச்சா அதான் அரிசியெல்லாம் மேலே வந்துருச்சு. வேகமாக ரொம்ப டஸ்டாக இருக்கு. மூணு நேரம் கழிக்கணும் அரிசியை. ஏன்னா முன்ன ஃபுல்லாக உள்ள விட்டோம்னா மேலே வந்துருச்சு அரிசி. பரவாயில்ல, பாதியாக தான் உள்ள விட்டேன். மூணாவது கல் கழுவுவோம். மூணாவது கல் வந்து நம்ம வந்து தண்ணியை பிடிச்சி வச்சிடலாம். நம்ம பிரியாணி கிரேவி நல்லா கொதிச்சதுக்கு அரிசி நல்லா போட்டுக்கலாம். அது வரையும் ஊறிக்கிட்டு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அரிசி ஊறுவோம். ஊறிட்டோம். தண்ணி உங்க எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் இந்த குண்டால அரிசி அளவு எடுத்தேன். இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு எடுத்தேன்.
தூக்கிக்கிட்டே போனா எப்படி தெரியும்?
தனி மண்ணு ஊத்திட்டு அதை போய் பார்த்தா
<laughs>
ம்
இன்னும் நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் தான் உப்பு போட்டோம், இப்போதான் உப்பு சேர்க்குறோம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பிரியாணி செய்கிறீங்களோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோம்.
யாருங்க உங்க முன்னால ஒரு பத்த வைக்கணும்.
இப்போ அடுத்தது நாங்கள் சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம்.
தேவையான அளவு வந்து
வாங்க கிரேவிக்கு போகலாம். வாங்க வாங்க.
குண்டா எடுத்து வா. இருக்கிற குமார் போய் கூட
பட்டை கிராம்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் கிரேவிக்கு.
அங்கேயே கொட்டிடுவான் நாட்டுக்கு.
நாங்கள் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். முந்நூறு கிராம் வெங்காயம் போட போகிறோம். இது வந்து சிக்கன் கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஊற்றி ஊற்றுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போதுமே சிக்கன் கிரேவிக்கு வந்து வெங்காயம் போட்டப்பவே கருவேப்பிலை போட்டுருவேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கட்டும் வெங்காயம். ஏன்னா கருவேப்பிலை போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எப்போதுமே சேர்ப்போம். நாங்கள் மேக்ஸிமம் வந்து சிக்க சிக்கன் கிரேவிக்கு வந்து சின்ன சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். இன்னைக்கு தான்
இல்லாட்டி சிங்க வெங்காயம் சேர்ப்பாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு வேறு. எங்கள் வீட்டில் எல்லாரும் பால் கறக்க வேறு போய் ஆகணும். எங்கள் தொழிலே அதுதான். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடெலாம் இருக்குது. எங்கேயும் கால் க பால் கறப்போம், ஊர் காட்டுக்குள்ளேயும் போய் பால் கறப்பாங்க. குழஞ்சி போயிடும்.
தெரியுமா? இதை போடவே இல்லை தெரியுமா?
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு நெவா மரம், பார்த்துக்கோங்க.
என்னது போடுறதுக்கு எதுக்கு?
அரிசியை மட்டும் என்றைக்கும் நல்லா தண்ணி வடிச்சுக்கோங்க.
என்ன இதுதானே?
ஆ, அதோட தான் பட்டையா இருந்தது.
ஏன்னா நம்ம வந்து நல்லா கலந்து அளவாக தான் போட்டிருக்கோம், இல்லாட்டி குழஞ்சி போயிடும். இது நாங்கள் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் அரிசியை, துளசி ஃப்ரெண்டுனால.
இங்க பாருங்க, நல்லா தண்ணியை வடிச்சாச்சு. இப்போ வாங்க போய் போட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துடுச்சு.
ஒரு பத்தி கட்டுக்கு பத்தி கட்டிட்டு முறை போட்டு வர்றாரு. அவரை பாருங்க என்ன வர்றாரு.
எப்போதுமே பிரியாணிக்கு மட்டும் கையிலே அள்ளி போடுங்க, டபக்குன்னு கொட்டிடாதீங்க. ஏன்னா தண்ணி இருக்கும் எப்படியா இருந்தாலும் மேக்ஸிமம். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது
அப்ப நீங்க வடிச்சது சரியில்லை.
என்னதான் வடித்தாலும் தண்ணி அரிசிக்குள்ளே போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் கையில் அள்ளி போட்டுட்டு இருக்கேன்.
போ வச்சாரு ஒரு ஆப்பு நல்லா அப்போ அது தண்ணி சில்லு
எங்க அப்பா ஐடியா சொல்லிட்டாரு.
தக்காளி எடுத்து தக்காளி எடுத்து தக்காளி இந்த போட்டு
நாங்கள் பிரியாணிக்கு அரிசி போட வரைக்கும் போயிட்டோம். நல்லா வதங்கிருச்சு. நல்லா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
தக்காளி
தக்காளி போட்டுக்கலாம். எல்லாரும்
நான் கிண்டிட்டு இருக்கேன்.
இது வதங்கிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் கறி கழுவிட்டு வந்துடலாம். அடுப்பு வேற ரொம்ப
எண்பதாயிரம் தான் போகும்.
வாழை தான் அங்கே இருக்கு பாருங்க, அடி
ஐயோ,
ஒரு இலையில வச்சு அப்படியே போட்டு உட்காந்துட்டேன்.
கூட்டாஞ்சோறு
ஏய் இல்லைன்னா அந்த பா
அஞ்சு பேர் தான். ஒரு ஏழை ஒரு அஞ்சு ஆறு ஏழை.
லைட்டாக நாங்கள் கரம் மசாலா போடுவோம். போட்டுக்கோங்க.
இன்னும் மூணு பேர் வராங்க. வாங்க வாங்க.
என்னது இது?
மணி
மஞ்சத்தூள்
அது என்ன சொல்லுன்னு தெரியாதா?
உங்களுக்கு தான் தெரியாது, பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
நமக்கு ஒன்லி சாப்பிட்ற வேலை தான், சமைக்கிற வேலை நம்மளுது இல்லை.
நான் எப்போதுமே சிக்கன் கிரேவிக்கு வந்து தயிர் ஊற்றுவேன்.
தயிர் ஊற்றவே இல்லை இன்னும்.
இதான் ஊற்ற போகிறேன். தக்காளி நிறையா போட்டுக்கோங்க.
டப்பாவில்
மசாலா போட்டுக்கலாம்.
வாங்க நம்ம அதுக்கு அவங்களையும் பிரியாணி என்ன லெவலில் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
சோறு புடி கொஞ்சம்.
சோறு என்ன வேவல மாஸ்டர்? இது என்ன பதத்தில் இருக்கு?
ஏங்க இதுக்கு மேலே தம் கட்டிடலாண்ணே.
அரை பதத்தில் இருக்கு.
அரை பதம்.
முக்கால் பதத்தில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யாராவது ஒரு பதத்தில் சொல்லுங்க.
கால் பதம், கை பதம்.
கதம் கதம்.
அது தூக்குங்க.
கருத்து எடுத்து கீழே வைங்க. கறி கழுவிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ தம் போட போகிறோம் பிரியாணியை.
ஃபில்டரா சிஸ்டரா?
ம்
தண்ணிலாம் போதுமையா? ம்
பிரியாணி தானே?
ம் பத்துமா? சரியா ஒரு நிமிஷம்.
ஏண்ணே
தம்மு எவ்வளோ நேரம் இருக்கணும் அதை சொன்னியா?
அது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும்.
உன்கிட்ட வீடியோ போட்டு விட்டு கமாண்டில் உன்கிட்ட கேட்பாங்களாட்டுக்கு தம்மு எவ்வளோ நேரம் இருக்கணும்.
என்ன சொல்றது?
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க கிண்டுறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிரியாணி நல்லா வந்திருக்கு. வீடியோ கோமாளி கலந்த வீடியோவாக தான் இருக்கும். நல்லா ஃபன்னாக போயிருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் போடுவோம். இதே மாதிரி காமெடி கலந்து தான் வீடியோ வரும். பாய்.